கல்பாக்கத்தில் 500 மெகாவாட் மின் உற்பத்தி திறன் கொண்ட புதிய அதிவேக ஈனுலையை பிரதமர் Modi நாளை நாட்டுக்கு அர்ப்பணிக்க உள்ள நிலையில் அத்திட்டத்தின் மூலம் உள்ளூர் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என கூறி எதிர்ப்பு எழுந்துள்ளது. தமிழ்நாட்டு மக்களை சோதனை எலிகளாக ஒன்றிய அரசு பயன்படுத்துகிறது என கல்பாக்கம் பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அணுமின் நிலையத்தில் 500 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யும் திறன் கொண்ட புதிய அணுமின் நிலையம் பாவினி என்ற பெயரில் கடந்த 2003ஆம் ஆண்டு முதல் கட்டப்பட்டு வருகிறது. தற்போது பணிகள் முடிந்து அணுசக்தித்துறை ஒழுங்குமுறை ஆணையம் அனுமதி வழங்கியதை அடுத்து 20 ஆண்டுகளுக்கு பிறகு பிரதமர் Modi நாளை திறந்து வைக்கிறார். இந்நிலையில் வெளிநாட்டு தொழில்நுட்பத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ள அதிவேக ஈனுலையால் சுற்றுவட்டார பகுதி மக்களுக்கு கடும் பாதிப்பு ஏற்படும் என எதிர்ப்பெழுந்துள்ளது. ஒன்றிய அரசு தமிழ்நாட்டு மக்களை சோதனை எலிகளாக பயன்படுத்த நினைக்கிறது என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
எனக்கு தெரிந்த வகையில் அந்த ஈனுலை முழுமையான பணியை நிறைவு பெற்று அந்த 500 மெகாவாட் என்கிற அந்த இலக்கை எட்டுவதற்கான வாய்ப்பு இல்லை என்பதை தான் தெரிய வருகிறது. அது எதன் அடிப்படையில் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் மறைமுகமாக வந்து அந்த ஈனுலையை திறப்பதற்கான முயற்சி மேற்கொள்கிறார் என்று தெரியவில்லை. அந்த ஈனுலையை திறப்பதனால் மக்களுக்கு பெரிய அளவில் மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஏனென்றால் குறிப்பாக இந்திய நாட்டின் தொழில்நுட்பத்தில் இயங்கக்கூடிய மெட்ராஸ் அட்டாமிக் பவர் என்று சொல்லக்கூடிய அணு உலை இந்திய நாட்டின் தொழில்நுட்பம், அதில் ஏற்படக்கூடிய பழுதுகளையே பார்ப்பதற்கு மிகப்பெரிய அளவில் சிரமம் இருக்கிறது. இது வெளிநாட்டினுடைய தொழில்நுட்பம். இது குறிப்பாக ஜப்பான் போன்ற நாடுகளில் அது வந்து அதாவது தோல்வியடைந்த ஒரு தொழில்நுட்பம். அந்த தொழில்நுட்பத்தை இங்கு கொண்டு வந்து செயல்படுத்துவதற்கான ஒரு முயற்சியை மேற்கொள்கிறார்கள்.
ஒரு ஆபத்தான ஒரு புதிய அணு உலையை உலகத்தில் தோல்வியடைந்த ஒரு தொழில்நுட்பமான இந்த அதிவேக BFBR என்று சொல்லக்கூடிய புரோட்டோடைப் பிரீடர் ரியாக்டரை கல்பாக்கத்தில் திறப்பது என்பது ஆபத்தான ஒரு நிகழ்வு. இது குறித்து தமிழ்நாடு அரசு இதில் தலையிட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய மிக முக்கியமான கோரிக்கை. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதில் கவனம் செலுத்த வேண்டும்.
இதனிடையே கல்பாக்கம் அணுமின் நிலைய பணிகளில் உள்ளூர் மக்களுக்கு முன்னுரிமை அளித்து வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் எனவும் அப்பகுதியை சேர்ந்த ஒரு சிலர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ உள்ளூர் மக்கள்லாம் வந்து எங்கள் பசங்கள்லாம் வந்து நல்லா படிச்சிருக்காங்க. ஆனால் வேலை வாய்ப்பு கிடைக்கல கல்பாக்கத்தில். அதனால் இப்போ எங்கேயோ வெளியே போயிட்டு வேலை செஞ்சுன்னு இருக்காங்க. இப்போது இந்த பவர் பிளான்ட்டு ஓப்பன் பண்ணுறாங்க. இந்த சி கிரேடு வேலையெல்லாம் உள்ளூர் மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் கொடுத்தா நல்லா இருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
நாங்கள் வந்து இந்த புதுப்பட்டினத்தில் எவ்வளோ பேர் படித்த பசங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கான வேலை வாய்ப்புகளை இந்த லோக்கலில் அணுமின் நிலையத்தில் பாவனியாக இருக்கட்டும், ஐஜிகாராக இருக்கட்டும், மேப்ஸாக இருக்கட்டும், கார்ப்பாக இருக்கட்டும், எல்லாமே வந்து எவ்வளோ படித்த பசங்க அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. எவ்வளோ மக்கள் வந்து ஸ்ரீபெரும்புத்தூர், ஒரகடம், சென்னை எல்லா கம்பெனிக்கும் வந்து வேலைக்கு போயிட்டுருக்காங்க. ஏன்னா இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கணும்.
கூடங்குளத்தில் என்ன சட்டத்தை வந்து இந்திய அரசு ஃபாலோ பண்ணுறதோ அதே தமிழ்நாட்டில் தான் இந்த கல்பாக்கம் அணுமின் நிலையம் இருக்குது. அதே சட்டத்தை வந்து சி கேட்டகிரியில் வந்து எங்களுக்கு வந்து ஃபாலோ பண்ணி தரணும். ஏன்டா அங்கே ஒரு சட்டம் இங்கே ஒரு சட்டம்ன்றது வந்து அது வந்து இந்தியாவில் வந்து ஏற்றுக்கக்கூடியது கிடையாது. இளைஞர்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். அது இல்லாத வந்து வடநாட்டுக்காரங்கள் தான் இங்கே வந்து எந்த ஒரு சாதாரண ஒப்பந்த வேலை பெருக்கிற வேலையிலேருந்தோ இல்லை ஹையர் ஆஃபீஸர் வேலையோ எல்லாம் வடநாட்டுக்காரன் தான். இன்னும் கொஞ்ச நாளில் தமிழ் என்ற ஒரு வார்த்தையே இருக்காது, தமிழ் என்ற மொழியே இந்த தமிழ்நாட்டில் இருக்காது.
கல்பாக்கம் பகுதியில் நிலா கமிட்டி அமைக்கப்பட்டுள்ளதால் இப்பகுதி மக்கள் தங்கள் நிலங்களை விற்க முடியாத நிலை உள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.